என்ன மக்களே, இன்னைக்கான எபிசோட பார்த்துட்டு திவ்யாவோட பிஆர் கும்பல் வந்து எப்படி கதற போறானுங்க அப்படிங்கறதே நமக்கு புரியலையேங்க. ஆமாங்க, இன்னைக்கு இறங்கின promo லயே திவ்யா விக்ரம் இந்த ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வர மாதிரி ஒரு promo லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த promo வை பார்த்தா திவ்யாவோட பிஆர் கும்பலை பொறுத்தவரை சீசன் போர்ல ஆரி எப்படியோ அதே மாதிரி திவ்யா, அதே மாதிரியே அனிதா எப்படியோ அதே மாதிரி தான் விக்ரம் அப்படிங்கிற மாதிரி ஆரி கூட சேர்த்து வச்சு இந்த லூஸை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஆமாங்க, இன்னைக்கான எபிசோட பார்த்தா யாராவது திவ்யா மாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களா? திவ்யா ஒரு லூசு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அந்த அளவு இந்த லூசை பொறுத்தவரை எல்லார்கிட்டையும் வாண்டடா போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது. இதுக்கு கேமும் ஆட தெரியாது, பேசவும் தெரியாது, எவனையாவது குறை சொல்றது மட்டும்தான் முழு நேர வேலை. இன்னைக்கெல்லாம் திவ்யாவோட ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது அந்த அளவு கேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதை விட இந்த விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங்கை பார்க்கும்போது படு கேவலமா இருக்குது. அதாவது ஜிபி முத்து பல காமெடியில பேசுவாரு, செத்த பையில நார பையில நீ எல்லாம் எதுக்குடா உயிரோட இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாரு. இதெல்லாம் விஜய் சேதுபதியை பார்த்து கேட்கணும் போலயே இருக்குது எனக்கு. உங்களுக்கும் அப்படி தோணுச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு அந்த ஹைப் பட்டனை கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. வீடியோ எல்லாம் பாக்குறீங்க, பாரு பாவம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றீங்க, ஆனா நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்களே. அந்த ஹைப் பட்டனை தட்டுறதுல உங்களுக்கு என்ன குறையுது? கொஞ்சம் தட்டி விட்டு தான் பாருங்களேன். ஆமாங்க, இவ்வளவு நாள் வந்து டைட்டில் வந்து பாருவுக்கு கிடைக்கவே கிடைக்காது, வாய்ப்பே இல்ல. ஓட்டிங்ல வினோத் தான் முதல் இடத்துல இருக்கிறாரு, அதே மாதிரி ரெண்டாவது இடத்துல திவ்யா தான் இருக்கிறாங்க. மூணாவது இடத்துக்கு கூட பார்வை கொண்டு வர மாட்டானுங்க Vijay Tv அப்படிங்கிற அளவுக்கு நிறையவே உருட்டுகளை பார்த்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நடந்த Eviction ல இருந்தே அந்த பிஆர் கும்பலுக்கு கொஞ்சம் பதட்டம் ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, கனிய பொறுத்தவரை கடைசி இடத்துல இருக்கும்போது கூட Vijay Tv காப்பாத்தி உள்ள வச்சிருந்தாங்க. அதே நேரத்துல இந்த வாரத்துல பார்த்தோம் அப்படின்னா ஓட்டிங்ல நாலாவது இடத்துல இருக்கிறாங்க. இன்னைக்கு கனியை தூக்கி வெளியே போட்டாங்க. உண்மையாவே கனி வெளியே போனது செம ஹாப்பி அப்படிங்கறதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல இந்த அன்அபிஷியல் ஓட்டிங்கை வச்சு உருட்டானுங்க பாருங்க ஒரு உருட்டு, அந்த உருட்டு இனி வேலைக்காகாது அப்படின்னே சொல்லலாம். அதாவது பார்வோட ரசிகர்களை பொறுத்தவரை பார்வுக்கு டைட்டில் கிடைக்காட்டியும் பரவாயில்ல, வினோத்துக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி ஓட்டுகளை சிதறடிக்கிறாங்க. இனி அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. இன்னில இருந்து கேம் மாறுது அப்படின்னே சொல்லலாம். பார்வை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே சகுனிகள் தான், நமக்கு ஆதரவா யாருமே இல்ல அப்படிங்கிறது புரியறதுக்கான ஒரு எபிசோட இன்னைக்கான எபிசோட அமைச்சு அப்படிங்கறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்ல. அதே மாதிரி இந்த கமருதீனை பொறுத்தவரை சரியான பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ட்ரையாங்கிள் அப்படிங்கிற மாதிரி அரோரா பாரு இவங்க ரெண்டு பேருமே தன்னோட கேமுக்காக பயன்படுத்திக்கிட்டான். இன்னும் சில பேர்கிட்டையும் ட்ரை பண்ணாரு. அதாவது வியானா கிட்டயா இருக்கட்டும், அதே மாதிரி ரம்யா கிட்டயா இருக்கட்டும், இவங்க கிட்டையும் காதல் கண்டென்ட்டுக்கு கமருதீன் வந்து ட்ரை பண்ணாரு. ஆனா அந்த ரெண்டு பேரை பொறுத்தவரை லே போடா நீ எல்லாம் அதுக்கு செட் ஆக மாட்டா அப்படிங்கிற மாதிரி செருப்பால் அடிக்காத குறைய விரட்டி விட்டாங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை கமருதீன் ஒரு எச்ச பொறுக்கி அப்படிங்கிற அளவுக்கு பெண்களை பயன்படுத்திக்கிட்டு அதே பெண்கள் கிட்ட எவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டான் அப்படிங்கிறது எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்துலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை VijaySethupathi வந்த உடனே டாப் டென்னுக்குள்ள இருக்கிறாங்க போட்டியாளர்கள். உள்ள வரும்போது டாப் டென்னுக்குள்ளேயாவது வரணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. இப்ப வந்துட்டாங்க. அந்த சந்தோஷம் அவங்க கிட்ட பார்க்கவே முடியல.
இந்த இடத்துல அவங்க வந்து பல இடங்கள்ல குழம்பிக்கிட்டு இருக்காங்க. நேத்துக்கான எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட Bigg Boss வீட்டுக்குள்ள மிகப்பெரிய சண்டையே நடந்துச்சு. என்ன அப்படிங்கறத பாத்துருவோமா அப்படிங்கிற மாதிரி போட்டு காட்டுறாரு. நம்மளும் பெரிய சண்டையா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த இடத்துல அரோரா அழுது இருக்காங்க. என்னோட செல்லக்குட்டி அழுதுகிட்டு இருக்கா, அதுக்கு காரணம் கமருதீன் தான், கமருதீனை நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி கமருதீனை டீஃப்ரேம் பண்றதுக்கும் அதே நேரத்துல அரோராவுக்கு சொம்பு தூக்குறதுக்காகவும் தான் இந்த குறும்படம் போட்டு காட்டின மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நேத்துக்கான எபிசோட பொறுத்தவரை அரோரா வந்து கமருதீனை போட்டு பழந்திருப்பாங்க. கமருதீன் வந்து உண்மையாலாம் திருந்தல, அவனை பொறுத்தவரை கெட்ட பேரை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் மனம் வருந்திலாம் திவ்யா கிட்ட மன்னிப்பு கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi முன்னாடி அரோரா வந்து கமருதீனை போட்டு பழந்திருப்பாங்க. இதை பத்தி தான் கமருதீன் வந்து அரோரா கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அரோரா வந்து அது என்னோட கருத்து அப்படிங்கிற மாதிரி டீசெண்டா தான் பதில் சொல்றாங்க. இருந்தாலும் இந்த கமருதீன் ஏத்துப்பாரா? அவரை பொறுத்தவரை அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீ எப்படி அப்படி சொல்லலாம், எங்க வீட்டுல இருந்து வந்தவங்க என்ன செருப்பால் அடிக்காத குறையா திவ்யா கிட்ட சண்டை போடாத அப்படிங்கிற மாதிரிலாம் அட்வைஸ் பண்ணாங்க, அதை கேட்டுதான் நான் திருந்திட்டேன், அதனாலதான் மனம் வருந்தி திவ்யா கிட்ட மன்னிப்பு கேட்டேன். அதே நேரத்துல நான் இன்னும் டாஸ்க்ல தான் விளையாண்டுட்டு இருக்கேன், எல்லாருமே ஒரு போட்டியாளர்கள் தான், திவ்யாவோட விளையாட்டுல ஒரு மாற்று கருத்து இருந்துச்சு அப்படின்னா அதை நான் சொல்ல தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் ரொம்பவே நல்ல ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அரோராவை பொறுத்தவரை சரிப்பா நீ மன்னிப்பு கேட்டதெல்லாம் மன்னிப்பு கேட்டதாவே இருக்கட்டும், நம்ம எல்லாருமே உட்கார்ந்து இருக்கும் போது கடைசி ரெண்டு வாரம் நல்ல மாதிரி நடிச்சாதான் எனக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நீ சொல்ல தானே செஞ்ச, அதை தானே நான் அந்த இடத்துல பதிவு பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷாவும் பேசுறாங்க. இந்த இடத்துல கமருதீனை பொறுத்தவரை அதெல்லாம் பர்சனல் விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல சுபிக்ஷா வந்து அது எப்படி பர்சனல் ஆகும்பா, நீ கேமை பத்தி தானே பேசுன, கேமை பத்தி பேசுறது எந்த வகையில பர்சனல் ஆகும் அப்படிங்கிற கேள்வியை அரோராவா இருக்கட்டும் சுபிக்ஷாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே கேக்குறாங்க. இந்த இடத்துல கமருதீனை பொறுத்தவரை வசமா சிக்கிக்கிட்டோம், அரோராவை ட்ரிகர் பண்ணாதான் நம்ம தப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அரோராவை ட்ரிகர் பண்றதுக்காக திரும்பவும் துஷார் பேரை இழுக்கிறாரு. அதாவது துஷாரை பத்தி பேசினா உனக்கு ட்ரிகர் ஆகுது இல்ல, என்னதான் இருந்தாலும் துஷார் வெளியே போறதுக்கு நீ தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் அரோரா வம்புக்கு இழுக்கிறாரு. அந்த இடத்துல அரோராவை பொறுத்தவரை நீ வேணா அப்படியே நினைச்சுக்க வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல கமருதீனை பொறுத்தவரை ஆமாமா நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் துஷார் வெளியே போறதுக்கு ஒரு வகையில நீயும் ஒரு காரணம் தான், நீ அவன் கூட சேர்ந்து என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த அப்படிங்கிற மாதிரி பர்சனலா அட்டாக் பண்ண தொடங்குறாரு. அது மட்டும் இல்லாம பார்வையும் என்னையும் பிரிக்கிறதுக்கு நீ பல வேலைகள் பண்ணிருக்க, பாரு பொசசிவா இருக்கிறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட நீ ரொம்பவே நெருக்கமா பழகிருக்க அப்படிங்கிற மாதிரி அரோரா மேல பழிய தூக்கி போடுறான் இந்த புறம்போக்கு. உடனே அதுக்கு அரோரா பொறுத்தவரை என்னடா நான் மட்டும் தான் தப்பு பண்ணனா, பாரு உட்கார்ந்து இருக்கும் போது நீ என் கையை பிடிச்சு பிணைஞ்சதெல்லாம் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி அரோராவும் கமருதீன் பண்ண சேட்டைகள் எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பாரு வந்து ஒரு ஓரமா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, இந்த ரெண்டு பேருமே, அதாவது கமருதீனா இருக்கட்டும் அரோராவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே தனிப்பட்ட முறையில எந்த ஒரு கேமுமே Bigg Boss வீட்டுக்குள்ள ஆடவே கிடையாது. பார்வை பத்தி பேசுறது இல்லைன்னா பாரு கிட்ட சண்டை போடுறது இதை வச்சே தான் இந்த சீசனை ஓட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல பாரு வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. இருந்தாலும் கமருதீனை பொறுத்தவரை அரோராவை எந்த அளவு ட்ரிகர் பண்ண முடியுமோ அந்த அளவு ட்ரிகர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது பார்வை வெறுப்பேத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் நீ என்கிட்ட ரொம்பவே க்ளோஸா இருந்திருக்க, பார்வை வச்சுதான் நீ கேம் ஆடிக்கிட்டு இருக்க, உன்னை பொறுத்தவரை இந்த ட்ரையாங்கிள்னால தான் நீ இது நாள் வரையா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற அப்படிங்கிற மாதிரி எல்லாமே அரோரா கிட்ட கமருதீன் பேசிட்டு இருக்காரு. அடமூதேவி, நீயும் அந்த கேமை வச்சு தாண்டா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற, அரோரா மட்டும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கா. அரோராவை பொறுத்தவரை ஒன்னை வச்சு மட்டும் அவ கேம் ஆடல, அவளை பொறுத்தவரை ஒன்னை மட்டும் கிடையாது, திவாகரை வச்சு கேம் ஆடி இருக்கா, துஷாரை வச்சு கேம் ஆடி இருக்கா, எஃப்ஜே வச்சு கேம் ஆடி இருக்கா, ஏன் சபரியை வச்சு கூட கேம் ஆடி இருக்கா. ஆனா நீ என்னத்த பண்ண, நீயும் அதே தானே பண்ணிக்கிட்டு இருக்க. வியானா கிட்ட ட்ரை பண்ணி பார்த்த, ரம்யா கிட்ட ட்ரை பண்ணி பார்த்த, உன்கிட்ட சிக்கினது அரோரா, அதுக்கப்புறமா சிக்கினது பாரு. இப்படி பெண்களை வச்சுதான்ற ஒரு கேவலமான கேமை நீ ஆடிக்கிட்டு இருக்க கமருதீன். நீ எல்லாம் மத்தவங்களை குறை சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல கமருதீனை பொறுத்தவரை நான் உத்தமன் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி நிரூபிக்கிறதுக்காக பல வாக்குவாதங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல வினோத் வந்து எப்பவும் போலவே கமருதீனுக்கு சொம்பு தூக்கிட்டு வராரு. ஆமா அரோரா, பார்வை வெறுப்பேத்தணும் அப்படிங்கறதுக்காக தானே நீயுமே கமருதீன் கூட ரொம்பவே க்ளோஸா இருந்த அப்படிங்கிற மாதிரி கமருதீனா இருக்கட்டும் வினோத்தா இருக்கட்டும் ரெண்டு பேருமே போட்டு பழக்கிறாங்க. அதுலயும் வினோத் வந்து என்னம்மா உன்னை பொறுத்தவரை எங்க கூட நல்லா க்ளோஸா பழகுற, நாங்க பேசுற வார்த்தைகள் எல்லாத்தையும் வீக்கெண்ட்ல போட்டு கொடுக்குற, உன்னோட கேம் ரொம்பவே கேவலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வினோத் வந்து அரோராவோட கேமை மொத்தமா உடச்சு விட்டுறாரு. அதுக்கப்புறமா அரோரா வந்து எப்பவும் போலவே தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த விக்கல் விக்ரமால தாங்கிக்க முடியல. ஆமாங்க, இப்போ அரோராவும் விக்ரமும் தானே ரொம்பவே க்ளோஸா இருக்கிறாங்க. இந்த இதுல விக்ரம் வந்து கமருதீனை போய் சமாதானப்படுத்துறாரு. கமருதீன் என்னதான் இருந்தாலும் நீங்க அரோராவை பார்த்து அப்படி பேசியிருக்கவே கூடாது, நீங்க உடஞ்சிருக்கிற பல இடங்கள்ல அரோரா உங்களுக்கு சப்போர்ட்டா நின்றுருக்கா, பார்வை வெறுப்பேத்தணும் அப்படிங்கறதுக்காக மட்டுமே அவ உங்ககிட்ட க்ளோஸா இல்ல அப்படிங்கிற மாதிரி அரோராவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால அரோரா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு சபரி விக்ரம் ரெண்டு பேருமே போறாங்க. அரோராவை பொறுத்தவரை என்னடா பார்வோட எமோஷனல வச்சாடா நான் கேம் ஆடினேன், ஒரு பொண்ணோட எமோஷனல வச்சு நான் கேம் ஆடுவானாடா அப்படிங்கிற மாதிரி கேவலமா ஒரு நடிப்பை போடுறாங்க. விக்கல் விக்ரம பொறுத்தவரை நீ அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாதுமா, நீ உத்தமிமா அப்படிங்கிற மாதிரி அரோராவுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது உலகமகா நடிப்பா இருக்குடா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க, இந்த சீசனை பொறுத்தவரை ஆம்பளை பொறுக்கியா Bigg Boss வீட்டுக்குள்ள வலம் வந்துகிட்டு இருக்கிற ஒரு போட்டியாளர் தான் அரோரா. அரோராவோட வலையில விழுந்து பல போட்டியாளர்கள் Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேறி இருக்காங்க. அதே மாதிரி தான் கமருதீன். கமருதீனை பொறுத்தவரை இப்போதைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லலாம். இவனை பொறுத்தவரை கேமுக்காக பெண்களை பயன்படுத்திக்கிடுவான். அதே நேரத்துல வீக்கெண்ட் வந்துருச்சு அப்படின்னா நான் தான் மன்மத ராசா, என் அழகுல மயங்குறாங்க எல்லாருமே, என்னதான் இருந்தாலும் நான் தனியா தான் கேம் ஆடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் செமையா உருட்டு உருட்டுவாரு. இதெல்லாம் எதுக்காக இன்னைக்கு போட்டு காட்டினாங்க அப்படிங்கறது தெரியலங்க. ஆமா தானுங்க, இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவா? ஒரு இஷ்யூவும் கிடையாது. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சாக்கடையை கோரி ஊத்திக்கிறாங்க. நீ தான் கேடு கெட்டவ, எனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி அரோரா பேசுறா. அதே மாதிரி நீயும் கேடு கெட்டவ அப்படிங்கிற மாதிரி கமருதீன் பேசுறான். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதப்பா, ரெண்டு பேருமே கேவலமான ஒரு கேமா தான் Bigg Boss வீட்டுக்குள்ள ஆடிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ரெண்டு பேரும் மாறி மாறி காரி துப்புறத முதல்ல இன்னைக்கான எபிசோட்ல காட்டுறாங்க. அதுக்கப்புறமா VijaySethupathi வர்றாரு. அந்த இடத்துல VijaySethupathi பொறுத்தவரை என் ஷூ புதுசா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தூக்கி காட்டுறாரு.
அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது கமர்தீன் மாதிரி பொறுக்கிகளை செருப்பால தான் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi சொல்லாம சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை அரோரா கமர்தீன் இவங்க ரெண்டு பேர் பிரச்சனையை அவங்களே பேசி தீர்த்துக்கட்டும், அதை பத்திலாம் நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லிட்டு கடந்து போறாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சுபிக்ஷாவை பொறுத்தவரை ஒரு பாட்டு பாடுறேன் சார் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட கழுத்தை அறுக்கிறாங்க. உண்மையாவேங்க அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு இருக்கிற நீங்க தான்ப்பா டாப் டென் போட்டியாளர்கள், எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஒரு வாழ்த்தை சொல்றாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா அடுத்த வாரத்தை பொறுத்தவரை டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்லாம் நடக்க போகுது. இந்த டாஸ்க்கை பொறுத்தவரை எனக்கு அந்த டிக்கெட் கிடைக்கலன்னாலும் இவங்களுக்கு கிடைச்சிடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்க யாரை நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாரு. சூப்பர் கேள்வி அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, யார் மனசுல யார் மேல என்னென்ன வன்மங்கள் இருக்குது அப்படிங்கறதெல்லாம் வெளியே வந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். VijaySethupathi கேட்ட இந்த கேள்விக்கு முதல் நபரா அரோரா எழுந்து பதில் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு அந்த டிக்கெட் கிடைக்காட்டியும் பரவாயில்ல, அதே நேரத்துல சாண்ட்ராவுக்கு மட்டும் கிடைச்சிடவே கூடாது, அவங்க கேமே ஆடல, அவங்கள பொறுத்தவரை வைல்ட் கார்டு என்ட்ரியா உள்ள வந்தாங்க, அவங்க டாஸ்க்கும் சரியா பண்ண மாட்டேங்காங்க, கேமே விளையாட மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. அரோரா நீ ஆமா இதெல்லாம் சொல்ற, முதல் அறுபது நாள்ல காதல் கண்டன் பண்றது, கன்றாவியான கண்டன் பண்றது, திங்குறது, தூங்குறது, நாய் குலைக்கிறது, இதுதானே பண்ணிக்கிட்டு இருந்த, வேற எதையுமே கிளிக்கலையே. நீ எல்லாம் சாண்ட்ராவை குறை சொல்ற பாரு, எப்படி சொல்லாம இருப்ப? விஜய் சேதுபதியை போல உனக்கு அந்த அளவு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு, நீ பேசு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா நான் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பைத்தியம் சுத்திக்கிட்டு இருக்குல்ல, சுபிக்ஷா பேசுது. என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, பாருக்கு டிக்கெட் போயிடவே கூடாது, பார்வை பொறுத்தவரை Bigg Boss ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்க, வீட்டு வேலைகள் எதையுமே பண்ண மாட்டேங்காங்க, டாஸ்கை கெடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்வோட பேரை சொல்றாங்க. அதே மாதிரியே கமர்தீனோட பேரையும் சொல்றாங்க. அவரை பொறுத்தவரை கேம் எதுவுமே ஆடல, காதல் கண்டன் தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. சுபிக்ஷா உனக்கு தான் சுபிக்ஷா அந்த டிக்கெட் கிடைச்சிடக்கூடாது, அப்படி மட்டும் கிடைச்சிருச்சு அப்படின்னா கடைசி வாரம் வரைக்கும் எங்களை பாடியே கழுத்திருப்ப, அந்த வகையில உனக்கு கிடைக்காம இருந்தா சந்தோஷம் அப்படிங்கறத என்னோட கருத்து. அடுத்ததா விக்ரம். விக்ரம பொறுத்தவரை திவ்யாவுக்கு மட்டும் கிடைச்சிடவே கூடாது, அவங்கள பொறுத்தவரை கேமோ டாஸ்கோ ஒழுங்கா விளையாண்டதே கிடையாது. அது மட்டும் இல்லாம அவங்க அவங்களோட கருத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி எடுத்து வைக்கிறாங்க, அதை மத்தவங்களை எக்ஸ்பிளைன் பண்ண விடவே மாட்டேங்காங்க, அவங்க கிட்ட பேச கூட முடியல. இப்படி பேசக்கூட முடியாத நபர் எதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கணும், அவங்களுக்கு அந்த டிக்கெட்டே கிடைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி விக்ரம் நியாயமான கருத்துக்களை முன்வைக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, திவ்யாவை பொறுத்தவரை ஜீரோ டேலண்ட் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு டேலண்டும் கிடையாது. டாஸ்க் கொடுத்தா பண்ண முடியாது, பேச தெரியாது, வார்த்தைகள் விடுவாங்க. அதே நேரத்துல மத்தவங்களை குறை சொல்றதுல கில்லாடி அப்படின்னே சொல்லலாம். என்ன அவங்களோட ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹெவியான பிஆர் டீம். ஆமாங்க, யூடியூப் சேனலை திறந்து பார்த்தாலே திவ்யா மாசு, திவ்யா கெத்து அப்படிங்கிற மாதிரி பல தற்கூரிகள் வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. இல்ல எந்த வகையிலடா திவ்யா மாசு?
இதுவரை ஒரு promo ல கூட திவ்யாவோட மூஞ்ச பார்க்கவே இல்லை, எந்த ஒரு கண்டென்ட்டுமே கொடுக்கல. திவ்யாவை பொறுத்தவரை எந்த இடத்துலையும் டெக்கோரம் டீசென்சியை மெயின்டைன் பண்ணவே மாட்டாங்க. அதே நேரத்துல மத்தவங்க தான் அப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லார் மேலையும் பழிய தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. இவெல்லாம் எந்த வகையிலடா கெத்து அப்படிங்கிறது இதுவரை எனக்கு புரியாத புதிரா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சபரி வராரு. சபரியை பொறுத்தவரை சாண்ட்ராவோட பேரை சொல்றாரு. பேரை சொல்றதும் பரவாயில்லைங்க, அவரை பொறுத்தவரை நக்கல் நையாண்டியா பேசியிருக்காரு. அந்த இடத்துல VijaySethupathi வந்து எப்பா சீரியஸா பேசி இருக்கும்போது சீரியஸா பேசு, சொல்ல வேண்டிய காரணத்தை டைரக்டா பேசு, எல்லாத்தையும் காமெடியா சொல்லிட்டு போனா எப்படி, ஒழுங்கா பேசுடா அப்படிங்கிற மாதிரி செருப்பால் அடிக்காத குறையா சபரிக்கு சரியான பதிலடி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சபரியை பொறுத்தவரை சாண்ட்ரா வைல்ட் கார்டு என்ட்ரியா தான் உள்ள வந்தாங்க, நாங்க இந்த கேமுக்காக நிறையவே உழைச்சிருக்கோம், எங்க கூட கம்பேர் பண்ணும்போது சாண்ட்ரா அந்த அளவு உழைப்பை போடல அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. அதுக்கப்புறமா VijaySethupathi பொறுத்தவரை உருப்படியா பேச தெரியுது இல்ல, அப்படி பேச வேண்டியதானே, உட்காரு உட்கார்ந்து தொலை அப்படிங்கிற மாதிரி சபரியை உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறம் வினோத் வராரு. வினோத் பொறுத்தவரை திவ்யாவோட பேரை சொல்றாரு. அதுக்கு காரணம் சரியா சொன்னார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதுவரைய நிறையவே டாஸ்க் வச்சிருக்காங்க, எந்த டாஸ்க்லயுமே திவ்யா வந்து சரியா பெர்ஃபார்ம் பண்ணதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவரோட காரணத்தை சொல்றாரு. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா ஒன்ம குடன் கனி பேசுறாங்க. அவங்கள பொறுத்தவரை பாருக்கு மட்டும் டிக்கெட் ஃபினாலே டிக்கெட் கிடைச்சிடவே கூடாது, அவங்க டாஸ்கே விளையாடல, டாஸ்கை கெடுக்கிறாங்க, சண்டை போட்டு மட்டுமே கேம் ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதனால பார்வை மாதிரி ஆட்களுக்கு டிக்கெட் ஃபினாலே டிக்கெட் கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முழு உண்மத்தையும் இந்த இடத்துல கொட்டுறாங்க. கனி உன்னை பொறுத்தவரை நீ என்ன கனி கேம் ஆடின, வந்த முதல் நாள்ல இருந்து ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டு பாரு கிட்ட நேரடியா மோதுறதுக்கு வக்கு இல்லாம சபரி எஃப்ஜே பயன்படுத்தி ஒரு கேவலமான கேம் ஆடின, இதை தவிர நீ Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு ஆணியும் போடுங்கள, நீ எல்லாம் பார்வை குறை சொல்ற பாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா டெக்கோரம் திவ்யா வர்றாங்க. திவ்யாவை பொறுத்தவரை பாரு வினோத் இவங்க ரெண்டு பேர் பேரையும் சொல்லி அவங்க மனசுல என்னெல்லாம் வன்மங்கள் இருக்குதோ எல்லா வன்மத்தையும் கொட்டுறாங்க. இவங்க எல்லா வன்மத்தையும் கொட்டி முடிச்சதுக்கு அப்புறமா VijaySethupathi பொறுத்தவரை நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லுமா, உன்னோட வன்மத்தெல்லாம் கொட்டாத, மத்தவங்க எல்லாம் பேசி முடிக்கட்டும், அது வரை யோசிச்சுட்டு உன்னோட காரணத்தை தெளிவா சொல்லு, இப்போ உட்காரு அப்படிங்கிற மாதிரி செருப்படி கொடுத்து திவ்யாவை உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஆனழகன்னு நம்பிக்கிட்டு இருக்கிற கோமாளி பேச வர்றான். வேற யாருங்க, கமருதீன் தான். அவனை பொறுத்தவரை பாரு அரோரா இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றான். அதாவது இவங்க ரெண்டு பேருமே வேலைகள் எதுவுமே ஒழுங்கா செய்ய மாட்டேங்காங்க, தோல்வியை ஏத்துக்க மாட்டேங்காங்க, வாண்டடா பிரச்சனை பண்றாங்க, அதனால இந்த ரெண்டு பேருக்குமே டிக்கெட் ஃபினாலே டிக்கெட் கிடைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதுல கமருதீன் பேசுற நேரங்கள்ல, அதாவது கமருதீன் வந்து பாருவோட பேரை சொல்லும் போது கிளாப்ஸ் அள்ளுது. அதுக்கு காரணம் ஒண்ணுதான், பாரு இப்பமாவது முழிச்சுக்க, இந்த கமருதீனை மாதிரி இருக்கிற பொறுக்கிகளை நீ மட்டும் இல்ல வெளியே இருக்கிற பெண்களுமே நம்ப கூடாது. ஆமாங்க, இனிக்க இனிக்க சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க, கடைசியில ஆப்படிச்சுட்டு நீ யாருன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருவாங்க. இப்படிப்பட்ட பொறுக்கிகளை பெண்கள் நம்ப கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு வார்னிங்கா தான் அந்த கிளாப்ஸ் சத்தம் எனக்கு கேட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா வர சாண்ட்ரா பொறுத்தவரை சபரி சுபிஷா இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. அதாவது இந்த ரெண்டு பேருமே கேம் எதுவுமே ஆடல, குரூப்பை சேர்த்துக்கிட்டு தான் ஆடிட்டு இருக்காங்க. குரூப் இல்ல அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே டூப் அப்படிங்கிற அளவுக்கு சுபிக்ஷா சபரி இந்த ரெண்டு பேரையுமே போட்டு பொளக்குறாங்க. உண்மையாவே இந்த இடத்துல சாண்ட்ரா சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை அப்படின்னு சொல்லலாம். சுபிக்ஷாவா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும் எந்த ஒரு கண்டென்ட்டுமே கொடுக்கல, உட்கார்ந்து புரணி பேசுறதை தவிர வேற எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தவரை கமர்தீன் விக்ரம் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. என்னம்மா இதுக்கு முன்னாடி பாரு வினோத் பேரை தானே சொன்ன, இப்ப எதுக்காக அந்தர் பல்ட்டி அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆமாங்க, காரணமே இல்லாம முதல்ல வன்மத்தை கொட்டினாங்க. இந்த இடத்துல அவங்க சொல்ற காரணம் ரொம்பவே வேலிடா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது கமர்தீனுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வினோத் கூட சேர்ந்துக்கிட்டு செம ஃபன் பண்ணிட்டு இருந்தீங்க, அது ஒரு கண்டென்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அரோரா பாரு இந்த ரெண்டு பேரையும் பயன்படுத்தி ஒரு காதல் கண்டென்ட் கொடுத்தீங்க, வேற எதுவுமே நீங்க பண்ணலப்பா அப்படிங்கிற மாதிரி கமர்தீன் பேரை சொல்றாங்க. அதே நேரத்துல வினோத்துக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவரை போலவுல அக்கா அண்ணன் தம்பி அப்படிங்கிற மாதிரி ஒரு பாண்டை பயன்படுத்தி ஒரு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம மத்தவங்களோட உழைப்பை சுரண்டி அவர் கேம் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாங்க. இந்த இடத்துல VijaySethupathi பொறுத்தவரை எம்மா நீ சொன்ன காரணமே மொக்கையா இருக்குது உட்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல உட்கார வைக்கிறாரு. ஏன்னா இந்த இடத்துல திவ்யா வந்து விக்ரம கேவலப்படுத்துற மாதிரி சொல்லிட்டாங்க. அவருக்கு திவ்யாவை எந்த அளவு பிடிக்குமோ அதே மாதிரி விக்கல்ஸ் விக்ரமையும் பிடிக்கும். அப்படி இருக்கும்போது விக்ரம குறை சொன்னா தலைவர் ஏத்துப்பாராங்க, ஏத்துக்கல அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா VijaySethupathi பொறுத்தவரை ஒரு பிரேக் விட்டுட்டு போறாரு. அந்த நேரம் திவ்யா கிட்ட கனியும் விக்ரமும் பேசுறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதாவது முதல்ல பாரு வினோத் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொன்னீங்க, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா விக்ரம சொல்றீங்க. ஆனா விக்ரம் இப்படிலாம் கேம் ஆடல, அவர் நியாயமா கேம் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட பேசிருக்கீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி கனி கேக்குறாங்க. அந்த இடத்துல திவ்யா பொறுத்தவரை எனக்கு முதல்ல விக்ரம் நியாயமா விளையாடுற மாதிரி இருந்துச்சு, ஆனா அவரை பொறுத்தவரை நியாயமா விளையாடல, அவர் என்னதான் டார்கெட் பண்றாரு, அதனால நான் வேணும்னே தான் விக்ரம டார்கெட் பண்ணேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல ஒத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது திவ்யா பொறுத்தவரை மண்டைக்குள்ள மூளை தான் இருக்குதா இல்லைன்னா களிமண் தான் இருக்குதா அப்படிங்கிறது தெரியல, பேச தெரியாம பேசி செருப்படி வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல விக்ரம பொறுத்தவரை நீங்க ஒரு ஆள் மேல பழி போடுறீங்க, அவங்க அவங்களோட கருத்துக்களை சொல்ல வரும்போது அதை கேட்கறதுக்கே நீங்க தயாரா இருக்க மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி விக்ரம் தெளிவு பண்றதுக்காக முயற்சி பண்றாரு. திவ்யா பொறுத்தவரை எனக்கு கேட்க விருப்பம் இல்லை, பேச விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கடந்து போறாங்க. இதே வார்த்தையை இந்த அம்மா கிட்ட சொல்லும் போது இந்த அம்மா வந்து காட்டு கத்து கத்துவாங்க, இவங்க பண்றதெல்லாம் சரி மத்தவங்க பண்ணா தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் திவ்யா பல இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அடுத்ததா வர VijaySethupathi வந்து எப்பா உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணவே முடியாதுப்பா, எனக்கு தலையில கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்குது, யாரெல்லாம் Nomination ல இருக்கீங்களோ எல்லாரும் ஒன்னா உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்னா உட்கார வச்சு முதல் நபரா அரோராவை காப்பாத்துறாரு. யோ என்னையா பண்ற, அரோராவை போய் ஃபர்ஸ்ட் சேவ் பண்ற, உனக்கு அரோராவை ரொம்பவே பிடிச்சிருக்குது அப்படின்னா அரோராவை கூட்டு போய் உன் வீட்லயே வச்சுக்க, அதை விட்டுட்டு ஒரு நிகழ்ச்சிக்கு ஹோஸ்டா இருந்துகிட்டு ஆபாச நாயகிக்கு இந்த அளவு முட்டு கொடுக்கறத பார்க்கும்போது வெறுப்பா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் அரோராவை முதல் ஆளா காப்பாத்துறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பார்வை காப்பாத்துறாரு, சபரி திவ்யா இப்படி எல்லாரையும் ஒவ்வொரு ஆளா காப்பாத்துறாரு. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா சாண்ட்ரா கனி இந்த ரெண்டு பேருமே டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர்ல யாரு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கணும் யாரு வெளியே போகணும் அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. ஒட்டு மொத்தமா அதாவது பார்வை தவிர மீதி எல்லாருமே கனி Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கணும், சாண்ட்ரா போகணும் அப்படிங்கிற மாதிரி கருத்தை சொல்றாங்க. இந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை கனி தான் வெளியே போகணும், சாண்ட்ரா கேம் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா VijaySethupathi பொறுத்தவரை அவர் கையில இருக்கிற கார்டு எடுத்து நீட்டுறாரு. பார்த்தா கனியோட பேரு. எனக்கெல்லாம் செம ஹாப்பியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பார்வம் அந்த இடத்துல கொண்டாடுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா சாண்ட்ராவை கட்டி பிடிச்சு அழுறாங்க. அந்த நேரம் ஒரு வார்த்தை வேற சொல்றாங்க, பாத்தியா எல்லாரும் உன் மேல எவ்வளவு காண்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விடுறாங்க. இதை கேட்ட திவ்யாவுக்கு வயித்தெரிச்சல் தாங்க முடியல. அதை எப்படி நீ சொல்லலாம், சாண்ட்ராவை ஏத்தி விடுறியா, சாண்ட்ரா பாரு சொல்றது எதையுமே நம்பாத அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல திவ்யா வந்து பேசியிருக்காங்க. என்னம்மா ஒட்டு மொத்தமா எல்லாரும் ஒன்னா உட்காந்துக்கிட்டு சாண்ட்ரா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவங்க, சாண்ட்ரா தான் வெளியே போகணும், கனி உள்ள இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே தான் சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல பாரு சொன்னதுல எந்த வித தவறுமே கிடையாது. உனக்கு எதுக்கு குத்துது குடையுது அப்படிங்கிற மாதிரி தான் திவ்யா இந்த இடத்துல சண்டை போடும்போது தோணுச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் திவ்யாவை பொறுத்தவரை பார்வை வம்புக்கு இழுக்கிறாங்க. பார்வை பொறுத்தவரை ஏம்மா நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி திவ்யாவை இக்னோர் பண்றாங்க. இருந்தாலும் திவ்யா என்ன விடவாங்க செய்வாங்க, காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காங்க. பாரு கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் கனிதான் வெளியே போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனேயே விக்ரமா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும் கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. லேய் உங்களோட பாயசத்தெல்லாம் வெளியே வந்து காட்டுங்கடா, ஓவரா பொங்காதீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவே சபரி அழுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு செம காமெடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். விக்கல் விக்ரம பொறுத்தவரை கதறி கதறி அழுறான், விழுந்து உருண்டு அழுறான். டேய் என்னடா செம ஹெவி பெர்ஃபார்மன்ஸா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் கனியை பொறுத்தவரை போட்டியாளர்கள் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு கிளம்புறதுக்கு தயாராகிறாங்க. அந்த இடத்துல எல்லாருமே கிளாப்ஸ் அடிச்சு கனியை வெளியே அனுப்புறாங்க. அந்த இடத்துலயும் பார்வை பொறுத்தவரை கண்டுக்கவே இல்லை. கனியெல்லாம் எப்பவுமே போயிருக்க வேண்டிய ஆளு, கனி போக வேண்டிய வாரம் தேவையில்லாம திவாகரை தூக்கி வெளியே போட்டாங்க. அந்த வகையில பார்வை பொறுத்தவரை என்னோட லட்சியம் நிறைவேறிடுச்சு, கனிய மாதிரி ஒரு நபர் Bigg Boss வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன், அவ வெளியே போயிரா அப்படிங்கிற மாதிரி செம ஹாப்பில இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா கனியை பொறுத்தவரை VijaySethupathi சார் கூட மேடையில் நிற்கிறாங்க. அந்த இடத்துல VijaySethupathi வந்து உங்க நண்பர்கள் கிட்ட பேசிடலாமா அப்படிங்கிற மாதிரி பேச வைக்கிறாரு. அந்த இடத்துல பாரு வந்து மக்களுக்கு நன்றி சொல்றேன் சார் அப்படிங்கிற மாதிரி நன்றி சொல்றாங்க. VijaySethupathi பொறுத்தவரை எதுக்காக கனியை வெளியே அனுப்புனதுக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. உண்மையாவே பார்வை பொறுத்தவரை மக்களுக்கு அதுக்காக தான் நன்றி சொன்னாங்க அப்படிங்கிறது எந்த வித மாற்று கருத்துமே இல்ல. கனி Bigg Boss வீட்டுக்குள்ள எந்த ஒரு கேமுமே ஆடல, சகுனி வேலைகளை மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கனியோட வெளியேற்றம் ரொம்பவே நியாயமானது அப்படிங்கறதான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல கனியை பொறுத்தவரை தன்னோட தம்பிகளா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற சபரி விக்ரம் இந்த ரெண்டு பேருக்குமே நிறைய அட்வைஸ் எல்லாம் கொடுத்துட்டு இந்த Bigg Boss வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. போய் தொலமா ராஜா மாதா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இதோட இன்னைக்கான VijaySethupathi சார் எபிசோட் முடியுது. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா திவ்யாவோட அலப்பறை ஸ்டார்ட் ஆகுது. எம்மா எங்க இருந்துடா பிடிச்சிங்க இவள அப்படிங்கிற அளவுக்கு திவ்யாவை பொறுத்தவரை லூசு மாதிரி எல்லாருக்கிட்டையும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. பாரு கிட்ட பிரச்சனை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணாங்க. பார்வை பொறுத்தவரை தட்டி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நீ கத்திரியா கத்திட்டு போ, நான் என்ன பேசினேன் ஏது பேசினேன் அப்படிங்கிறது சாண்ட்ராவுக்கு தெரியும், சாண்ட்ராவுக்கு புரியும், உங்ககிட்ட நான் எதையுமே விளக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. அதே நேரத்தில் திவ்யா வந்து சும்மா இருப்பாங்களா? போட்டியாளர்கள் எல்லாருக்கிட்டையும் ஏத்தி விடுறதுக்கு ட்ரை பண்றாங்க. பாத்தியா பார்வை பொறுத்தவரை நம்ம எல்லாருக்கும் எதிராகவும் சாண்ட்ராவை கொம்பு செய்ய விடுறா, இப்படி சொல்லிட்டா பாத்துக்க, அதாவது சாண்ட்ரா வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாரும் ஆசைப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா கிட்ட போய் பாரு பேசிட்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் ஏத்தி விடுறாங்க. இதுல ஏத்தி விடுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, எல்லாரோட எண்ணமும் அதுவா தான் இருந்துச்சு, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. என்னதான் இருந்தாலும் கமருதீன் வந்து சாண்ட்ரா கிட்ட போய் நல்ல ஒரு வேஷம் போடுறாரு. சாண்ட்ராக்கா நீங்க வந்து பாரு சொல்றதுல இன்ஃபுளுன்ஸ் ஆயிராதீங்க, நாங்க யாருமே அப்படிப்பட்டவங்களும் கிடையாது, நாங்கெல்லாம் உத்தமர்கள் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா கிட்ட பேசுறதுக்கு போறாங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா போறவல எப்பா என்ன பொறுத்தவரை இந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கான புரிதல் எல்லாமே எனக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாம பாரு பேச்சை கேட்டு நான் இன்ஃபுளுன்ஸ் ஆயிருவேன் அப்படிங்கிற மாதிரி யாருமே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னோட விளக்கமோ டேஷோ எதுவுமே எனக்கு தேவை கிடையாது. எனக்கு இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள யாரு எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறதெல்லாம் புரியுது அப்படிங்கிற மாதிரி சரியான செருப்படி கொடுக்குறாங்க. அதே மாதிரியே பார்வை பொறுத்தவரை சாண்ட்ரா கிட்ட பேசின சில விஷயங்கள் ரொம்பவே வருத்தம் அளிச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்வை பொறுத்தவரை இந்த வார்த்தை என்னால மறக்கவே முடியாது. எல்லாரும் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற உண்மைகள் எல்லாமே எனக்கு தெரிய வந்துச்சு. அதுலயும் குறிப்பா அதுலயும் குறிப்பா கமருதீனா இருக்கட்டும் அரோராவா இருக்கட்டும் கேமுக்காக தான் என்ன பயன்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு கூட அரோரா கிட்ட கமருதீன் சண்டை போடும்போது என்ன ட்ரிகர் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரோரா வந்து கமருதீன் கிட்ட க்ளோஸா இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கமருதீன் சொல்றான். அதே நேரத்துல அரோராவை பொறுத்தவரை பார்வை வெறுப்பேத்துறதுக்காக தான் என்கிட்ட க்ளோஸா இருந்தா அப்படிங்கிற மாதிரி கமருதீனை சொல்றா. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருமே கேமுக்காக தான் என்ன பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா என்ன பொறுத்தவரை என்னோட எமோஷன் வந்து ரொம்பவே உண்மையானது. இந்த இடத்துல கூட யாரையுமே நான் தப்பு சொல்றதுக்கு விரும்பல. வெளியே போய் பார்த்தாதான் என்ன நடந்துச்சு, யாரு தப்பானவங்க அப்படிங்கறதெல்லாம் எனக்கு புரிய வரும். என்னதான் இருந்தாலும் கமருதீன் அரோரா இந்த ரெண்டு பேர் சண்டையை பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருமே என்னை வச்சு கேம் ஆடின மாதிரி தான் எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல பார்வை பார்க்கும்போது நமக்கே வருத்தமா இருந்துச்சு அப்படிங்கறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. என்னதான் இருந்தாலும் திவ்யாவை பொறுத்தவரை VijaySethupathi எபிசோட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வாண்டடா போய் பிரச்சனையை கிளப்புறாங்க. அதாவது சுபிக்ஷா கிட்ட போய் எல்லாருமே வீக்கெண்ட்ல வரும்போது என்ன குறை சொல்றீங்கல்ல, நீங்க என்ன ரூல்ஸை ஃபாலோ பண்றீங்களா? நீங்களும் விக்ரமும் நீங்களும் விக்ரமும் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல போய் பேசுனது விதிமீறல் தானே, இதெல்லாம் பேச மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வாண்டடா தேவையில்லாம ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அந்த இடத்துக்கு விக்ரமும் வராரு. எப்பா இந்த பிரச்சனையில நானும் இருக்கேன், நானும் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல திவ்யா வந்து நான் மட்டும்தான் ரூல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், இந்த Bigg Boss வீட்டுல யாருமே ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேவலமான ஒரு பொய்யை உருட்டுறாங்க. அந்த இடத்துல விக்ரம பொறுத்தவரை என்னம்மா நீ தானம்மா விதிமீறல் பண்ண, அதாவது Bigg Boss பொறுத்தவரை உனக்கும் சாண்ட்ராவுக்கும் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அந்த பனிஷ்மெண்டே பண்ணாம Bigg Boss மதிக்காம வீக்கெண்ட் எபிசோட்ல VijaySethupathi எந்த அளவு உன்னை ரோஸ்ட் பண்ணாரு, நீயா விதிமீறல் பண்ணல அப்படிங்கிற மாதிரி திவ்யா பண்ண தவறுகளை போட்டு உடைக்கிறாரு. இதை சொன்ன உடனே திவ்யால ஏத்துக்க முடியல. இந்த அம்மா எல்லாரையும் குறை சொல்லுவாங்க, இந்த அம்மாவை யாராவது குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த அம்மாவால பொறுத்துக்க முடியாது, இந்த அம்மா வந்து லூஸ் மாதிரி கத்துறாங்க. அது மட்டும் இல்லாம விக்ரம் உன்னோட குடும்பத்துல இருக்கிறவங்க கத்தி பேசு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதனாலதான் என்கிட்ட கத்துறியா அப்படிங்கிற மாதிரி கையை நீட்டி நீட்டி பேசுறாங்க. அதாவது திவ்யாவை மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நேத்தைக்கான எபிசோட்ல வினோத் வந்து நீ அப்படிங்கிற மாதிரி கையை நீட்டி பேசினாரு. அதுக்கு அந்த அம்மா எவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல விக்ரம் நியாயமான கருத்தை தான் முன்வைக்கிறாரு. இந்த இடத்துல திவ்யாவை பொறுத்தவரை கையை நீட்டி காத்து கத்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விக்ரம் நீங்க கத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி மத்தவங்க பண்றதுதான் தப்பு, நான் பண்றதெல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி முட்டாள் தர்க்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விக்ரம பொறுத்தவரை என்னோட வீட்டுல இருந்து இப்படிதான் சொன்னாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல திவ்யா பொறுத்தவரை நீயும் உன் பொண்டாட்டியும் பேசிட்டு இருக்கும்போது நான் பக்கத்துல தான் நின்னேன், எனக்கு கேட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படின்னா ஒட்டு கேட்டுக்கிட்டா இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உனக்கே கேவலமா இல்லையா, புருஷன் பொண்டாட்டி பேசிட்டு இருக்கும்போது ஒட்டா கேட்டுக்கிட்டு தான் அப்படிங்கிற மாதிரி திவ்யாவை போட்டு பொளக்குறாரு. உடனே திவ்யாவை பொறுத்தவரை என்னமோ காட்டு கத்து கத்துறாங்க. அந்த இடத்துல விக்ரம் வந்து நார்மலா தான் பேசுறாரு. என்னதான் இருந்தாலும் என் குடும்பத்தை எப்படி இழுத்து பேசலாம் அப்படின்னு கேக்குறாரு. திவ்யா பொறுத்தவரை உன்னோட குடும்பத்தை நான் இழுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்றாங்க. ஆமா தானங்க, திவ்யா பொறுத்தவரை விக்ரமோட குடும்பத்தை இழுத்து பேசுனாங்களா இல்லையா? அதாவது நீ கத்தி பேசுறதுக்கு காரணமே உன்னோட குடும்பம் கொடுத்த அட்வைஸ் தானே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம உன் பொண்டாட்டியும் நீயும் உட்கார்ந்து பேசுனதை நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல குடும்பத்தை இழுத்து பேசுனது திவ்யா தான், அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இருந்தாலும் இந்த இடத்துல திவ்யா பொறுத்தவரை நான் குடும்பத்தை இழுத்து பேசவே இல்லை, உங்க பொண்டாட்டி இழுத்து பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. விக்ரம பொறுத்தவரை என் பொண்டாட்டியை பத்தி எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி கடந்து கத்துறாரு. திவ்யா பொறுத்தவரை இப்படிலாம் என்கிட்ட பேசாதீங்க, ரூடா பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. இந்த இடத்துல திவ்யா கொஞ்சம் பொறுமையா பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சபரி பேசுறதுக்கு வராரு, வினோத் பேசுறதுக்கு வராரு, அதே மாதிரியே கமர்தீன் பேசுறதுக்கு வராரு. யாரு பேசுறதையும் காதுல வாங்கவே இல்லை. எல்லாரும் என்னமோ இந்த அம்மாவை டார்கெட் பண்ற மாதிரியும் இந்த அம்மா என்னமோ உத்தமி மாதிரியும் ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணியிருக்காங்க. பாக்குறதுக்கே செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த சண்டே பொறுத்தவரை இன்னைக்கான எபிசோட கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் இருக்குது. பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம இரிட்டேட் தான் ஆச்சு. இதெல்லாம் தெளிவா பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. திவ்யாவை பொறுத்தவரை வெறும் ஒரு தகர டப்பா, எந்த கண்டென்ட்டுமே அவங்களால கொடுக்க முடியாது. யாராவது ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு பதில் சொல்றதுக்கு வக்கு இல்லாம கிடந்து நாய் மாதிரி குறைக்கிறதுனால இவங்க சொல்றதெல்லாம் நியாயம், இவங்க தான் சரியான போட்டியாளர்கள், இவங்க தான் உண்மையானவங்க அப்படிங்கறதெல்லாம் ஏத்துக்கிற அளவுக்கு முட்டாள் நம்ம கிடையாது. பணம் வாங்கிட்டு நம்ம ரிவ்யூ பண்ணல, பணம் வாங்கிட்டு பிஆர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்கல்ல, அவனுக்கு வேணா இந்த திவ்யா மாதிரி தகர டப்பாவுக்கு சொம்பு அடிப்பானுங்க. என்ன பொறுத்தவரை அது முடியாது அப்படின்னே சொல்லலாம். என்னை பொறுத்தவரை நானும் இத்தனை சீசன் நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன், இப்படிப்பட்ட ஒரு தகர டப்பாவை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்துல இவளுக்கெல்லாம் போய் சொம்படிக்கிறானுங்க பாருங்க. இந்த தற்கொலைகளை என்ன சொல்றது அப்படிங்கறது தெரியல. ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தவரை பாருவுக்கு நான் சப்போர்ட் பண்றேன் இல்லைன்னு சொல்ல, ஆனா பாரு கண்டென்ட் கொடுக்குறாங்க. நான் நேத்தே சொல்லியிருந்தேன், எண்பத்தி ரெண்டு நாள் எபிசோட்ல இருநூத்தி நாற்பத்தி ஆறு promo ரிலீஸ் ஆயிருக்குது. இதுல இருநூத்தி அஞ்சு promo ல பார்வதி இருக்கிறாங்க. அப்படின்னா இந்த சீசனை பொறுத்தவரை பாரு இல்லைன்னா கேமே இல்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதுல எந்தவித மாற்று கருத்துமே எனக்கு கிடையாது. உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை கிறுக்கு பிடிச்ச மாதிரி திவ்யா கடந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க தான் சரி, எல்லாருமே அவங்கள டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லார் மேலையும் பழிய போட்டு இந்த அம்மா தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான டிராமாவை நடத்திட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கூட திவ்யாவோட பிஆர் கும்பலை பொறுத்தவரை திவ்யா வந்து நாலாவது சீசன்ல கலந்துக்கிட்டு ஆரி மாதிரி அப்படிங்கிற மாதிரிலாம் கதறிக்கிட்டு இருக்காங்க. லே ஆரி இல்லடா, திவ்யா ஒரு லூசுடா அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை திவ்யாவோட ஆட்டிடியூட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே இந்த மக்கு விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் எப்படிங்க இருக்குது? அரோராவுக்கு சொம்பு தூக்குறாரு, அதே நேரத்துல மார்க் பண்ண திவ்யாவை பாராட்டுறாரு. அதாவது பார்வை பார்த்து மார்க் பண்ணீங்கல்ல, பாக்குறதுக்கு அழகா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. லே மானம் கெட்டவனே, ஏன்டா இப்படி ஹோஸ்ட் பண்ற? உனக்கு ஒரு ஆள் பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு கேவலமா மட்டமாவா நிகழ்ச்சியை கொண்டு போவ? ஆமா தானங்க, முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாரு மேல வன்மத்தை மட்டும்தான் இந்த ஆளு கொட்டிக்கிட்டு இருக்காரு. பாரு நல்லது பண்ணும் போதோ இல்லைன்னா அடிபட்டதுக்கு அப்புறமாவும் டாஸ்கை சிறப்பா பண்ணதோ, அதே மாதிரி ஸ்கூல் டாஸ்க்ல எல்லா வேலைகளையும் தனியா பார்த்ததோ இந்த இடத்துல கூட பார்வை எந்த இடத்துலயுமே பாராட்டினது கிடையாது. அதே நேரத்துல வாரம் வாரம் பார்வை போட்டு பொழந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே பார்வோட கேம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட ஓட்டுகளை சிதறடிக்காம பார்வுக்கு மட்டுமே போடுங்க. ஏன்னா இந்த சீசனை பொறுத்தவரை நெகட்டிவ் பிஆர் நிறையவே சுத்துறானுங்க. அதாவது பாரு கேமே ஆடல, பாரு வேலையே செய்யல, பாரு வெத்து வெட்டு, பாரு பீடை அப்படிங்கிற மாதிரி பல கமெண்ட்களை நீங்க பார்க்க முடியும். இப்படி எல்லாருமே சேர்ந்து Bigg Boss வீட்டுக்குள்ள மட்டும் கிடையாது, Bigg Boss வீட்டுக்கு வெளியேயும் பார்வுக்கு எதிராக பல சதி வேலைகள் நடக்குது. பார்வை உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா கண்டிப்பா பார்வுக்கு உங்களோட ஆதரவை முழுசா கொடுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண, ஹைப் பட்டனை தட்டி விட மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.